திருமாவளவனுடைய அம்மா.
ஆமா. ஆ, ஆ. அவங்க கூட டிராவல் பண்ணும்போது ஒரு மறக்க முடியாத விஷயம், இதெல்லாம் நாங்க பண்ணோம், இப்படிலாம் இருந்தோம் அப்படின்னா என்னென்ன வரும்?
அவர் கூட டிராவல் பண்ணதில் மறக்க முடியாத விஷயம்னா,
ஆ.
இப்போ நம்ம உட்காந்துருக்கல அந்த ரோட்ல, எங்கள் ரெண்டு பேரும் இந்த ரோட்ல தான் போலீஸ் துரத்துச்சு.
ஆ. இந்த ரோட்லயா?
இந்த ரோட்ல
ஆ.
நான் கார் ஓட்டுற முன்னாடி உட்காந்துருக்காரு.
ஆ.
இதே ரோடு நேராக வண்டலூர் கேட்டுக்கு போவோம்.
ஆ.
அப்போ இங்கேருந்து தாண்டின உடனே ஏதோ போலீஸ் நம்மளை சுற்றி எல்லாத்தையும் பிடிக்கிறாங்க, துரத்துறாங்கன்றதுல இந்த பக்கத்தில் ஒரு காட் ரோடு இருக்கு.
ஆ. ஆ. ஆ.
இங்கே பார்த்தீங்கன்னா தைலங்காடுன்னு சொல்லுவாங்க, தேக்கு மரங்கள் தைல மரங்கள்லாம் இருக்கும்.
ஆ. ஆ.
அங்கே உள்ள விட்டு இன்னொரு காரில் மாற்றிட்டு அவருடைய அந்த அம்பாசிடர் காரை முன்னாடி அனுப்பிட்டு நான் லான்சர் காரில் பின்னாடி ஓட்டுறேன், அவர் உட்காந்துருக்காரு.
ம். ஆ.
முன்னாடி போது வண்டலூர் கேட்டுக்கிட்டு அவர் காரை பிடிச்சி போலீஸ் சூந்துருச்சு.
ஆ.
சூந்துட்டு டிரைவர் எல்லாரும் அப்படியே கூப்பிட்டு போயிட்டாங்க.
ஆ.
அவங்களுக்கு தெரியாத நாங்கள் வேற காரில் வரோம் அப்படின்ட்டு பிடிச்சி போயிட்டு அவங்கள எல்லாரையும் சென்னை கூப்பிட்டு போயிட்டாங்க.
ஆ.
அப்புறம் நாங்கள் அப்படியே அந்த வண்டலூர் கேட்ல இருந்து ரிவர்ஸில் வந்து மண்ணிவாக்கம் வழியாக முடிச்சூர் வழியாக கொஞ்சம் நைட்டெல்லாம் அங்கே இருந்துட்டு மிட் நைட்டில் புறப்பட்டு சென்னைக்கு போய் அடுத்த நாள் காலையில் எழும்பூர் நீதிமன்றத்தில் சரணடைஞ்சது தான் மறக்க முடியாத ஞாபகம்.
ஆ.
காரில் போகும்போது
என்ன காரணத்துக்காக நான் துரத்துனாங்க?
அது நிறைய உண்மைக்கு புறம்பான வழக்குகள் பதிவு பண்ணியிருப்பாங்க. அதை பொறுத்த வரைக்கும் அவர் திருமாவளவன் வந்து ஒரு நீதிமன்றத்தில் ஆஜராகலன்னு வாரண்ட் போட்டிருக்காங்க வேப்பேரி காவல் நிலையத்தில், அப்போ சென்னை வேப்பேரி காவல் நிலையம்.
ஆ. ம்.
அப்போ டிசி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அப்போ கமிஷனர் விஜயகுமார் திட்டமிட்டு உள்ளே தூக்கி போடணும். அப்போ போட்டா போட்டுட்டு வராங்க, போட்டா எல்லாம் போட்டா வழக்கிலெல்லாம் கைது பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
சுப வீரபாண்டியன், ஐயா நெடுமாறன், நக்கீரன் கோபால், பரந்தாமன் போன்றவர்கள்லாம். அப்போ அதில் டார்கெட் பண்ணாங்க.
ம்.
அதிலிருந்து நாங்கள் தப்பித்தோம்.
ஆ. ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலையும் பங்கு. கடந்த சில மாதங்களாகவே ஒரு பேசும் பொருளா இருந்தது. உங்களுடைய பார்வையில எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்கண்ணா?
எங்களுடைய என்னுடைய பார்வையில் எங்களது அகில இந்திய கட்சி இதெல்லாம் கொள்கை முடிவு.
ம். ஆ.
இந்த கொள்கை முடிவெல்லாம் எங்கள் தலைமை டெல்லியில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தான் எடுக்கணும்.
ம். ம். ம்.
கட்சியை நடத்துறதுக்கு எங்கிட்ட கட்சியை கொடுத்தது தான் சுதந்திரமாக நடத்துங்க, கட்சியை வளர்க்கணும், கட்சி ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கணும்.
ம். ம். ஆ.
இந்த கொள்கை முடிவுகள்லாம் வந்து அவங்களும் கேட்பாங்க, நாங்களும் கேட்போம், அவங்க தான் முடிவு எடுப்பாங்க.
ம்.